Aadhi Andham TV நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மாதா மாதம் ஏன் டெய்லியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி பலன் பார்க்குறது வழக்கமாக இருக்குது. இது நம்ம யாரையும் ஏன் பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. பார்க்குறது நல்லது கெடுதல் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனோட விருப்பம். அதனால் ராசி தெரிஞ்சுக்கிட்டு எது செய்தாலுமே நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறது நல்ல விதம் தான். ஆதி காலத்துலேருந்து அது பழக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. நல்லவர்கள் செய்யாததை நாள் நட்சத்திரம் செய்யும் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்குது. அதனால் நாம் நாள் நட்சத்திரம் பார்க்குறது மிகவும் சிறப்பானது தான், தேவையான அளவுக்கு மட்டும். 2019 மே மாதம் ராசி பலன் துலா ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது? துலா ராசிக்கு நியாயமாக சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிர பகவான் துலா ராசிக்கு எவ்வாறான பலனை தரார்? இப்போ மே 10ஆம் தேதி முடிய 6ல் இருப்பார். மே மாதம் 10ஆம் தேதி முடிய அவர் மீனத்தில் உச்சன் பெறுறாரு. ஆனால் துலா ராசிக்கு 6ஆம் வீடாக போயிடும். மே மாதம் 10ஆம் தேதியிலேருந்து மாதம் முடிய அவர் மேஷத்துக்கு வருவார். இப்போ 6ல் இருக்கிற சுக்கிரன் சாதகமா? ஏன்னா உச்சனாக இருக்கார். 7ல் இருக்கிற சுக்கிரன் சாதகமா அப்படின்னா, ஒரு பக்கம் 6ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது உச்சன் பெறுறது. 6 என்பது மறைவான இடம், ஆனால் உச்சன் பெறுறாரு. 7 என்பது சாதகமான இடம், பரிவர்த்தனை கிரகம். காரணம் என்ன? மே மாதம் 7ஆம் தேதி முடிய பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வீட்டில் செவ்வாய் இருப்பார். அதாவது சுக்கிர வீடுங்கிறது ரிஷபம், ரிஷபத்தில் செவ்வாய் 7 மே வரல இருப்பார். ஆனால் இவர் 10ஆம் தேதி தான் மேஷத்துக்கு வர்றார். அதனால இந்த திருமண வைபவங்கள் எவ்வாறாக அமையப்பெறும் துளாராசிக்காரர்கள்? பொதுவாக திருமணம் துளாராசிக்கு ஏன் திருமணத்தை முதல்ல எடுக்கிற அப்படின்னா, கலத்திர காரகன் அப்படின்னு எடுத்தால் பகவான் சுக்கிரன் தான். அப்போ கலத்திர காரகன் அப்படின்னா ஆணாக இருந்தால் பெண்ணை தேடி கொடுக்கறது, பெண்ணாக இருந்தால் ஆணை தேடி கொடுக்குற வேலையே பகவான் சுக்கிரனுடைய தான். சுக்கிரனுக்கு பல வேலைகள் உண்டு, பலவிதமான பொறுப்பில் இருக்கிறாரு. ஃபைனான்ஸ் அதிபதி அவர் தான், அதுமாரி கலை சம்பந்தப்பட்ட அதிபதி அவர் தான். இது மாதிரி திருமண வைபவங்களையும் கலத்திர காரகன் சொல்லக்கூடியது அவர் தான். ஆகையினால சுக்கிரன் மே 10ஆம் தேதி முடிய 6ஆம் வீட்லையும், மே 10லிருந்து மாதம் முடிய 7ஆம் வீட்லையும் அமர்றார். அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. 6ல் மறைவுன்னு எடுத்துக்கிட்டா உச்சன் பெறுறார். 7ன்னு எடுத்துக்கிட்டா அதில் சுக்கிரன் உட்கார்றது விசேஷம். 7 கூடியவராக இருக்கிறவர் 7ஆம் தேதி முடிய பகவான் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலையும், 7ஆம் தேதியிலேருந்து மாதம் முடிய 9ஆம் வீட்டில், அதாவது மிதுனத்துலையும் போகிறார். சரி, இப்போ என்ன ஆயிடுச்சு? இப்போ நியாயமாக துளாராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனை நிறைய இருக்கிறதுக்கு காரணமே சூரியனும் அதே நிலைப்பாடு தான். சூரியன் மே மாதம் 15ஆம் தேதி முடிய மேஷத்துலையும், மே மாதம் 15லேருந்து 30ஆம் தேதி முடிய ரிஷபத்துலையும் அமர்றார். அது ஒரு விசேஷம். சூரியன் உச்சனா இருக்கிறாரு. சூரியன் உச்சனா இருந்து அவர் 15ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டாருன்னா, இந்த 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி கூடிய சூரியன் சுக்கிரன் எல்லாருமே 7ஆம் வீட்டில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய அமோகமான விசேஷம். நிறைய காரியங்கள் முடிவாகும், நிறைய திருமணங்கள் முடிவாகும்.
ஜாதகம் சாதகமாக இருக்கிறதே நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது ஜோதிடத்தில் சாதகமாக இருக்கா அப்படிங்கிறது தான். அப்போ பொன் பொருள்கள் சேரும், பொருளாதார மேம்பாடு, மன அமைதி, உடல் ஆரோக்கியங்கள் எல்லாமே சௌகரியமாக இருக்கணும். காரணம், மூணாம் வீட்டில் இருக்கிற சனி பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சாதகமான பலனை தர்றாரு. அப்போ என்ன ஆயிடுச்சு, ஏறத்தாழ எல்லா கிரகமே துளாராசிக்கு சாதகமாக இருக்கும். சரி, தனக்காரகன் ரெண்டாம் வீட்டுக்காரனாச்சே, அவர் வந்து செவ்வாயாச்சே, அவர் வந்து அஷ்டமஸ்தானத்துலையும் திரும்ப பாக்கியஸ்தானத்துலையும் அமர்றாரு. அப்போ தனம்ங்கிற செல்வம் நல்ல வலுவான நிலையில் அமையும், பொருளாதார மேம்பாடு இருக்கும், ஆரோக்கியங்கள் நல்லாயிருக்கும், கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர் மாணாக்கர்கள்லாம் மிகச்சிறப்பான அமை. காரணம், பகவான் புதனோட சேர்ந்து சுக்கிரன் இருப்பார். அப்போ புதனும் சாதகமான நிலையில் இருக்கிறாரு. புதன் வித்திக்கு அதிபதி, 4 கூடியவராக இருக்கக்கூடிய கல்வி ஸ்தானத்துக்கு வேண்டிய பகவான் சனி மூன்றாம் வீட்டில் கேதுவோட ஞானகாரனும் சேர்றார். அப்போ செவ்வாயும் ராகுவும் மே மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 30ஆம் தேதி முடி மிதுனத்தில் சேர்றாங்க. இப்போ இப்படிலாம் ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதக கட்ட அமைப்புகள் மிகச்சிறந்த பலனை நியாயமாக துளாராசிக்கு கொடுக்கணும். துளாராசிக்கு அற்புதமான பலனை தருவார். துளாராசிக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். தனம் கிடைக்கும், தானியம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், பேரு புகழ் கீர்த்தி அந்தஸ்து ப்ரமோஷன், அதில் இருக்க இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாமே கிடைக்கும். வீடு மனைகள்லாம் வாங்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட், இதெல்லாம் சொன்னீங்க சார். ஆனால் லக்ன, அதாவது ராசிக்கும் 8க்கு வேண்டிய ராசி என்பது துளாராசி, 8ஆம் வீடு என்பது ரிஷபராசி. இதற்கு வேண்டிய பகவான் சுக்கிரன் 10ஆம் தேதி முடிய 6ஆம் வீட்டில் உச்சன் பெறும்போது நோய்கள் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிக தீவிரத்தன்மை அடையும். 10ஆம் தேதிக்கு மேலே அவங்களுக்கு சாதகப்படும். அப்போ 10ஆம் தேதி முடிய உடலை எச்சரிக்கையாக பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த காலகட்டம் இருக்குது. அதே மாதிரி சுக்கிரனுடைய இந்த ஃபினான்ஸ் அதிபதிங்கிறதுனால குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா பொருள்கள் நிறைய மறையும். அதில் கொடுக்க வேண்டிய இடத்துல நாம் கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியாது. நமக்கு வர வேண்டிய இடத்துல அங்கே நிலுவைகளில் நிறைய நாள் அந்த நிலுவைகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கும். நல்ல விஷயங்களும் சொல்லுவோம், இது மாதிரியான காரியங்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்லணும். அப்போ இப்போ என்ன சொல்கிறேன், திருமண வைபவங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறேன், பொருளாதார மேம்பாடு கலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் உடல் ஆரோக்கியங்களை கவனமாக இருக்கணும். மனக்கவலைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்குள்ள உறவுல இருக்கிற சில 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 உராய்வுகள்லாம் இருக்கும். அப்பா பிள்ளைங்களோட உராய்வுகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம என்ன காரணம், சூரியன் உச்சன் வர்றாரு, திரும்ப 15ஆம் சூரியன் அஷ்டமத்தில் வராரு, அதாவது பிதுர்காரகன் அஷ்டமஸ்தானத்தில் வராரு. ஆகையினால சின்ன உராய்வுகள்லாம் இருக்கும். அதனால் அதை நம்ம கவனமாக அதே மாதிரி நீர்நிலைகளில் கவனமாக நம்ம இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. பெரும்பாலும் கிழக்கு தென்கிழக்கு திசை சாதகமான திசையாக இருக்கும். அதில் க்ஷேத்திராலயங்கள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமையில் அம்பாலை வழிபடுறது மிகச்சிறப்பான ஒரு பலன். வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அருகாமையில் உள்ள சிவாலயத்தில் போய் சிவாலயத்தில் இருக்கிற அம்மனுக்கு தாமரை பூவால் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் வெள்ளிக்கிழமையில். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரவாரன் பேர். ஆகையினால இதெல்லாம் செய்யலாம். அவங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மே மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள். இந்த மே 6, 7 கவனமாக இருக்கணும். வாகன வசதிகளில் எச்சரிக்கையாக போகணும். கொடுக்கல் வாங்கல்ல நம்ம வாக்குறுதி கொடுக்கல கவனமாக செய்யணும். இந்த மே 6, 7, 6ஆம் தேதி மே மாதம், 7ஆம் தேதி மே மாதம், இது 2 நாட்கள் மட்டும் அவங்க கவனமாக இருந்தால் போதும். அன்றைய சூழல் நல்லாயிருக்கும். பொதுவாக நான் சொல்கிறேன், இதை மாதிரியான வாய்ப்பு உள்ள நான் காலகட்டங்கள் எப்போதும் அமையிறது இல்லைன்னா மே மாதம் பொதுவாக வந்து 5ஆம் தேதிக்கு அதிபதியாக மே வர்றதுனாலையும் 6ஆம் தேதியாக இருக்கக்கூடிய பகவான் சுக்கிரனுக்கு தேதி வர்றதுனால நம்ம 5, 6 எண்கள் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக இருக்கும். வெள்ளையும் வெண்மை சார்ந்த பழுப்பு நிறங்கள் சாதகமான ஒரு பலனை தரும். ஆகையினால இந்த மே மாதம் மிகச்சிறப்பாக அமைய துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்தி விடைபெறுகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேள்விகளை எங்களுக்கு கேளுங்க. கமெண்டில் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுறோம்.